உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிம்ம ராசி பெண்களுக்கு இந்த 2025 ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று ஒரு சிறப்பு பார்வை பார்ப்போம். அதற்கு முன் இவர்களுடைய சிறப்பான குணங்களையும் ஒரு சிலவற்றை பார்ப்போம். சிம்மம் என்றாலே அந்த பெயருக்கே ஒரு காந்தம் உள்ளது. காலபுருஷ தத்துவப்படி 5ஆம் இடமாகும் இந்த சிம்ம ராசி. இந்த சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பெறுவதால் இதில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி இவர்களுக்கென்று தனித்துவமான ஒரு கேரக்டரை உருவாகிவிடும். எந்த இடத்தில் நின்னாலும் கௌரவமாக கையை பின் கட்டி கொண்டு அல்லது கையை ஸ்டைலாக வைத்துக் கொண்டு தான் நிற்பார்களே தவிர எங்கேயும் தலைவணங்கி கை கட்டி நிற்க மாட்டார்கள். இதில் பிறந்த பெண்கள் சிறு வயதில் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கலாம், மற்றவர்களை சார்ந்து வாழலாம். இந்த சிம்மத்தில் பிறந்த பெண்கள் அதீத அன்பு கொண்டவர்கள். இந்த சிம்மத்தில் பிறந்த பெண்கள் உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். அதாவது மனித நேயத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். மற்றவர்கள் உணர்வுகளை டக்கென்று புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். அதனால என்னவோ மற்றவர்களுக்கு மேல் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் அதீத நம்பிக்கை வைத்து விடுவார்கள். எதையும் நேசிக்கும் தன்மை கொண்டவர்கள். நேசிப்பு தன்மையே இவர்களுடைய பின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு இடம் கொடுப்பவர்கள் அத்தனை பேருமே பாதிக்கப்படக்கூடியவர்கள் தான். அதில் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் முதலிடமாக இருப்பார்கள். இந்த சிம்ம ராசியில் 3 நட்சத்திரங்கள் அடங்கியுள்ளன. மக நட்சத்திரம் 1 முதல் 4ஆம் பாதமும், பூர நட்சத்திரம் 1 முதல் 4ஆம் பாதமும், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதமும் அடங்கியுள்ளது. இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் மகா புத்திசாலிகள் என்று சொல்லலாம். இவர்கள் வாழ்வில் எண்ணற்ற சோதனைகள் வரும். அந்த சோதனைகளை பின் வாழ்க்கையில் சாதனையாக மாற்றக்கூடிய வல்லமை கொண்டவர்கள் இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள். இவர்கள் வாழ்வில் பல தருணத்தில் பல விரக்திகளை சந்திக்க நேரிடும். இவர்கள் யாரை நம்புகிறார்களோ அவர்கள் மூலமாகவே பல விரக்திகளை சந்திக்க நேரிடும். இவர்கள் எளிதில் யாரையும் நம்பிவிடுவார்கள். ஆனால் அதுவே இவர்களுக்கு அனுபவமாக ஃபியூச்சரில் எந்த ஒரு விஷயத்தையும் எப்படி செய்ய வேண்டும் என பல விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள். இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையால் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் பிறப்பதற்கு முன் தந்தை ஓரளவுக்கு செல்வ செழிப்பாக இருந்தாலும் இவர்கள் வளர வளர அவருடைய செல்வ செழிப்பெல்லாம் வீழ்ச்சியாகிவிடும். இவர்கள் வளர்ந்த பிறகு தந்தைக்கு விசுவாசமாக எண்ணற்ற உதவிகளை செய்வார்கள். இந்த மக நட்சத்திரம் கேதுவின் ஆதிக்கம் கொண்டது. சிறு வயது முதல் இவர்களுக்கு பல விரக்திகளை சந்தித்து குறிப்பிட்ட வயதுக்கு மேல் நல்ல வளர்ச்சியும் மன அமைதியான சூழ்நிலையும் இயற்கையே இவர்களுக்கு அளித்துவிடும். பூர நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் சுக்கிரன் ஆதிக்கம் கொண்டவர்கள். இவர்களை பார்ப்பதற்கே ஒரு பிரகாசமாக இருப்பார்கள். இவர்கள் கண்களை மட்டும் யாரும் பார்த்து பேசக்கூடாது. ஏனென்றால் இவர்கள் கண்கள் காந்த சொரூப கண்கள். இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பிறப்பதற்கு முன் தந்தை ஏழையாக இருந்தாலும் இவர்கள் வளர வளர இவர்களுடைய குடும்பமும் வளர்ச்சியடையும். அதேபோல் புகுந்த வீடும் இவர்கள் காலடி எடுத்து வைத்தவுடன் நல்ல வளர்ச்சி பெறும். இவர்கள் எவ்வளவுதான் ஆடம்பரத்தை விரும்பினாலும் மற்றவர்களையும் மதிக்க தெரிந்தவர்கள். தன்னை போல பிறரையும் எண்ணக்கூடிய பெண்மணியாக விளங்குவார்கள். யாருக்கும் எந்த உதவியையும் எந்த நேரத்திலும் மனம் முன் வந்து செய்வார்கள். இவர்கள் குறிப்பிட்ட வயது வரை ஆடம்பரத்தை ரொம்ப நேசிப்பார்கள். ஆடம்பரத்தை நேசித்தாலும் இவர்கள் இரண்டு விதமாக செயல்படுவார்கள். ஒன்று ஆடம்பரமான முகம், இன்னொன்று ஆன்மீகம் சார்ந்த முகம். இவர்களுடைய தோழிகளும் சரி, இவர்களுடைய சொந்த பந்தம் உள்ள உற்றார் உறவினர்களும் சரி, இவர்களுடைய சொல்லை கேட்க, இவர்களுடைய பேச்சை கேட்க ஆர்வமாக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு எவ்வளவு சோகம் இருந்தாலும் இவர்களுடைய பேச்சை கேட்டால் அவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். அந்த அளவுக்கு இந்த பூர நட்சத்திரத்தின் பெண்கள் சொல்கள் அத்தனையும் தத்துவமாகவும் வசீகரத்தன்மையாகவும் மற்றவர்களுக்கு நல்ல ஒரு ஊக்கமளிப்பதாகவும் இருக்கும். இவர்களிடம் உள்ள ஒரே மைனஸ் என்னவென்றால், மற்றவர்களிடமிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காமல் தன்னிடம் இருந்தால் அதை மிகையாக மற்றவர்களுக்கு கொடுக்க செய்வார்கள். தாராளமாக இருப்பதே இன்னைக்கு மைனஸ் ஆகிவிட்டது. பொதுவாக ஒவ்வொரு குழந்தைக்கும் தாராளமாக இரு என்று தான் சொல்லிக் கொடுப்பார்கள். ஆனால் இந்த குழந்தை பிறப்பு முதல் இறப்பு வரை அனைவரிடமும் தாராளமாகவே பழகும், தாராளமாகவே எதையும் கொடுக்கும். அதே போல் இவர்களுக்கு கொடுக்க கொடுக்க இறைவன் ஏதோ ஒரு வழியில் மெக்காவில் உள்ள ஜம்ஜம் தண்ணி போல மீண்டும் மீண்டும் ஊற்று ஊறிக்கொண்டே இருக்கும். இவர்களுக்கு அள்ளி கொடுத்து கொடுத்து சிவந்த கை என்றால் அது பூர நட்சத்திர பெண்களின் கைகள் தான். இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் ஆண்களுக்கு ஈடானவர்கள். எந்த விஷயத்திலும் சளைக்க மாட்டார்கள். எவ்வளவு பெரிய சோகமான விஷயத்திலும் சோர்ந்து போக மாட்டார்கள். வியாபார வேந்தர்கள் என்று இவர்களை சொல்லலாம். தொழில் அதிபர்கள் என்று சொல்லலாம். ஒரு சிறிய தொழிலை கூட அதை எப்படி டெக்னிசமாக செய்ய வேண்டும், அதை எப்படி கையாளுவது என்று இவர்களுக்கு இயற்கையே கற்றுக் கொடுத்துவிடும். இவர்களை சுற்றி எப்பொழுதும் நண்பர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் சிலர் ஏழையாக இருந்தாலும் இவர்களை முதலாளி அம்மா என்றுதான் மற்றவர்கள் அழைப்பார்கள். ஏனென்றால் இவர்கள் தோற்றமே ஒரு முதலாளி போலதான் இருக்கும். கந்தையானாலும் கசக்கி கற்று என்ற பழமொழி போல இவர்கள் எப்பொழுதும் நீட்னஸாக இருப்பார்கள். ஒரு வெறப்பாக, ஒரு ஸ்டிப்பாக இருப்பார்கள். இவர்கள் ஸ்கூல் டீச்சர் ஆகிவிட்டால் எல்லோருக்கும் அன்பாகவும் சொல்லிக் கொடுப்பார்கள். அதே போல இவர்கள் அதட்டவே வேண்டாம், சும்மா அந்த ஸ்டிக்கை கையில் எடுத்தால் போதும், மற்ற குழந்தைகள் எல்லாம் அடங்காத சுட்டித்தனம் செய்யக்கூடிய குழந்தைகள் எல்லாம் இவர்களை கண்டு அஞ்சி நல்ல ஒழுக்கத்துக்கு வந்துவிடும். இவர்கள் வெளியில் மட்டுமல்ல, தன்னுடைய குடும்பத்திலும் ஒரு ஸ்ட்ரிக்டாகத்தான் இருப்பார்கள். இது உண்மையா இல்லையா என்று நீங்கள் தான் கமெண்ட்ல சொல்லணும். ஆக மொத்தம் சிம்மத்தில் பிறந்த பெண்கள் ஒரு யதார்த்தவாதிகள். இவர்களுக்கு சுயநலம் இருக்கும், ஆனாலும் பொதுநலத்தில் இவர்கள் மனம் விரும்பி செய்வார்கள். சிம்மத்தில் பிறந்த பெண்கள் இரண்டு முகம் கொண்டவர்கள். ஒரு முகம் தனக்கு மிஞ்சிய தானம் என்ற பழமொழியும் இவர்களிடம் இருக்கும். இன்னொரு முகம் மற்றவர்களுக்கு தன்னிடம் உள்ள எதாக இருந்தாலும் சரி வாரி கொடுக்கக்கூடிய தாராள மனப்பான்மை கொண்ட பெண்மணியாக விளங்கக்கூடியவர்கள் இந்த சிம்மத்தில் பிறந்த பெண்கள். அப்படிப்பட்ட சிம்மத்தில் பிறந்த பெண்களுக்கு இந்த 2025 மே மாதம் 18ஆம் தேதிக்கு மேல் ராகு கேது பெயர்ச்சி ஆக இருக்கிறது. உங்களுடைய குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வர இருக்கிறார். உங்கள் எட்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிற ராகு பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்துக்கு வர இருக்கிறார். ஜென்ம ராசியில் கேது பகவான் சஞ்சரிக்கும் காலம் மிகவும் கொடிய காலம் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கேது பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் போது வாழ்க்கையே என்னவென்று புரிய வைப்பார். யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது என்று நீங்கள் சரியான தீர்மானம் இல்லாதப்போ உங்களுக்கு சரியான தீர்மானத்தை இவர்கள்தான் நல்லவர்கள் இவர்கள்தான் கெட்டவர்கள் என வாழ்க்கை சக்கரத்தை ஒரு சுழற்று சுழற்றி உங்களுக்கு ஆன்மீகத்தையும் சரி ஆடம்பரத்தையும் சரி எது நல்லது என்று உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய காலம் இந்த ஜென்மத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கும் காலம். அதே நேரத்தில் ஏழாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். ராகு பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகும். ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணமாகும். இந்த நேரத்தில் எப்படி திருமணம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு இயற்கை ஜோதிடம் வருமுன் காப்போம் திட்டம் என்று ஒன்று அறிவித்திருக்கிறது. அவரவர் திருமண நாட்களை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், இதை பல பதிவில் பல விளக்கமாக எடுத்து உரைத்திருக்கிறோம். அந்த பதிவுகள் எல்லாம் நீங்கள் பார்த்திருக்கலாம் அல்லது பார்க்காமல் இருக்கலாம். இந்த பதிவில் சில விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். பொத்தம் பொதுவாக திருமண நாட்களை அமைத்துக் கொள்ளக்கூடாது. அவரவர் கிரக நிலைக்குப்படி, அதாவது ஒரு ஆணுடைய கிரக நிலைப்படியும் ஒரு பெண்ணுடைய கிரக நிலைக்குப்படியும் ஒத்த நாளாக அந்த நாட்களில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு திருமண நாட்கள் என்பது ஒரு ஆணும் பெண்ணும் 10 வருடமாக 20 வருடமாக காதலித்திருந்தாலும் என்னைக்கு திருமணம் என்ற ஸ்டேஜை அடைகிறார்களோ அந்த நாட்கள் அவர்களுக்கு மிக சரியாக அமைய வேண்டும். அந்த நாட்கள் ஒரு பெண்ணுக்கு சாதகமாக அமைந்து ஒரு ஆணுக்கு சாதகமாக இல்லை என்றால் அன்று முதல் அந்த ஆணுடைய உணர்வை இந்த பெண் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. அதே போல் ஒரு ஆணுக்கு சாதகமாக அமைந்து அந்த பெண்ணுக்கு அந்த நாட்கள் சாதகமாக அமையவில்லை என்றால் அந்த ஆண் 10 வருடமாக இந்த பெண்ணை காதலித்திருந்தாலும் அன்று முதல் இவருடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். அதனால தான் உயிருக்கு உயிராக காதலித்தவர்கள் கூட மனக்கசப்பால் விவாகரத்தை தழுவுகிறார்கள்.
இந்த இயற்கை ஜோதிடத்தின் ஸ்பெஷாலிட்டியே என்னவென்றால், ஏதோ ராசி பலன் போடுவது என்று இல்லாமல் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுப்பதற்காகவே இந்த இயற்கை ஜோதிடம் வந்திருக்கிறது. ஜோதிடத்தில் ஒரு புரட்சியை கண்டிருக்கிறது. இதை சரியாக மக்கள் புரிந்து கொள்ளும் போது இது கின்னஸ் சாதனையை படைக்கும். மக்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்து உரைக்கிறோம். ஒவ்வொரு ராசி பலனிலும் வருமுன் காப்போம் திட்டம் என இயற்கை ஜோதிடத்தில் அறிவித்திருக்கிறோம். இதுவரை எந்த ஜோதிடத்துறையிலும் எந்த மகான்களும் அதை அறிவிக்கவில்லை. ஒரு விஷயம் நமக்கு தோல்வி அடைந்த பிறகு பரிகாரம் பூஜை என இறங்குவதை விட வருமுன் காப்போம் திட்டத்தில் நீங்கள் இணைந்து எந்த ஒரு செயலையும் முன்கூட்டியே நீங்கள் எச்சரிக்கையோடு செயல்படுவதால் பல விஷயங்களை நீங்கள் தற்காத்து கொள்ள முடியும். முக்கியமாக திருமண பந்தத்தில் விவாகரத்து ஆகாமல் பார்த்து கொள்ள முடியும். மிகப்பெரிய இன்சிடென்ட்டுகள், மிகப்பெரிய ஆக்சிடென்ட்டுகள் எல்லாம் தவிர்க்க முடியும். அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய ஒரு ரகசியம் என்னவென்றால் அவரவர்களுக்கு இறைவன் கொடுத்த பூர்ணமான ஆயுளை நாம் அனுபவிக்க முடியும். பாலாரிஷ்டம் என்றால் 8 வயது முதல், அற்ப ஆயுள் என்றால் 32 வயது வரை, மத்தியம ஆயுள் என்றால் 62 வயது வரை, தீர்க்க ஆயுள் என்றால் 72 வயது வரை, பூர்ண ஆயுள் என்றால் 72க்கு மேல 100 120 வயது வரை. இந்த இயற்கை ஜோதிடத்துடைய சாதனை என்னவென்றால், பிறந்த நாள் முதல் 8 வயது வரை பாலாரிஷ்டம். இதுக்கு இடையில் இறக்கக்கூடிய குழந்தைகளை நாம் அந்த இறப்பை தவிர்க்க முடியும். அதாவது 5 வயதில் ஒரு குழந்தை இறக்கிறது என்றால் அதுக்கு இன்னும் 3 வருடம் பேலன்ஸ் இருக்கு என்று அர்த்தம். யாரெல்லாம் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் அந்த குழந்தைகளுக்கு சரியானபடி ஜாதகம் பார்த்து அந்த குழந்தைக்கு தகுந்த பெயரை அமைத்துக் கொள்கிறார்களோ அந்த குழந்தை அந்த வாங்கிட்டு வந்த வரன்படி, அதாவது பாலாரிஷ்டமாக இருந்தால் அந்த 8 வயது பூர்ணமாக வாழும். அது அற்ப ஆயுள் வாங்கி வந்திருந்தால் 32 வயது வரை பூர்ணமாக வாழும். அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு கேரண்டியை இயற்கை ஜோதிடத்தில் நாம் ஆராய்ச்சி செய்து மக்களுக்கு அந்த பூர்ண ஆயுளை கொடுக்க காத்திருக்கிறோம். அந்த இறைவன் கொடுத்த பூர்ண ஆயுளை எப்படி நம்ம வாழ முடியும், அதை சொல் விளக்கமாக எடுத்துரைத்து குழந்தைகள் பிறந்த உடனே முதலில் பெயர் அமைக்கும் போதே அதையெல்லாம் அனுசரித்து பெயர் வைத்தால்தான் அந்த குழந்தை எத்தனை வயதுக்கு வாழ தகுதியாக இந்த மண்ணில் பிறந்திருக்கிறதோ அந்த வயது வரை முழுமையாக வாழும். அதை தான் இயற்கை ஜோதிடத்தில் கண்டுபிடித்திருக்கிறோம். ஆக இனியாவது உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், பேர குழந்தைகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு ராசி நட்சத்திரப்படி ஒரு எழுத்து மட்டும் பொருந்தும்படி பெயர் வைக்காமல் ஒவ்வொரு எழுத்துக்களும் அவர்களுக்கு பொருந்தும்படி அவருக்குண்டான வசிய சக்திகளை நம் பெயரிலே அமைத்து விட்டால் இறைவன் அவர்களுக்கு எத்தனை வயதை ஒதுக்கியிருக்கார்களோ அத்தனை வயது வரை பூர்ணமாக வாழ்வார்கள். இந்த பதிவை பார்க்கக்கூடிய உங்களுக்கு 5 வயதாக இருக்கட்டும், 50 வயதாக இருக்கட்டும், அல்லது 80 வயதாக கூட இருக்கட்டும், இனி இருக்கக்கூடிய நாட்களை நீங்கள் எங்கேயுமே கிடைக்காத ஒரு விஷயம் மன நிம்மதி. அந்த மன நிம்மதியை பெறுவது எப்படி என்று இயற்கை ஜோதிடம் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய இறப்பை கூட புனிதமாக்கிக் கொள்ளலாம். இறப்பை புனிதமாக்கி கொண்டால் இனி வரக்கூடிய ஜென்மத்தில், அடுத்த ஜென்மத்தில் நல்ல நிலைகளோடு நம்ம பிறப்போம். இதுக்கு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், எதிரடை நட்சத்திரத்தில் நாம் இறந்தோம் என்றால் மீண்டும் அதே நட்சத்திர தருவாயில் தான் நம்ம பிறப்போம். ஆக இந்த ஜென்மத்தில் பட்ட துன்பத்தை மீண்டும் அடுத்த ஜென்மத்தில் நாம் அனுபவிப்போம். ஆக நம்ம எந்த நட்சத்திரத்தில் இறக்க வேண்டும் என்று கூட நாம் முடிவு செய்ய முடியும். ஏனென்றால் பிறப்பு இறப்பு மட்டும்தான் நம்ம கையில் இல்லை. இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை நிஜமானது. நம் வாழும் வாழ்க்கையில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று மதியை கொண்டு நாம் சில விஷயங்களை நிர்ணயித்துக் கொள்ளலாம். அந்த மதியை எடுத்து உரைக்க இயற்கை ஜோதிடம் காத்திருக்கிறது. ஆக சிம்ம ராசியில் பிறந்த பெண்கள் இந்த பதிவை உங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இயற்கை ஜோதிடத்தில் மக்களுக்காக துருவி துருவி பல ஆராய்ச்சிகளை செய்து வாழ்க்கையே எப்படி நீடித்து வாழ்வது, வாழும்போது எவ்வளோ சோகங்கள் வந்தாலும் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதிலும் எவ்வளோ சிறப்பாக வாழ்வது என இயற்கை ஜோதிடம் பல ஆராய்ச்சி செய்து மக்களுக்கு எடுத்து உரைத்து கொண்டிருக்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு இப்பதான் கண்ணில் பட்டது என்றால் இந்த பதிவை மற்றவர்களுக்கும் நீங்கள் சேர வைக்க வேண்டும். இந்த சிம்மத்தில் பிறந்த பெண்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி ஒரு சோதனையை தான் கொடுக்கும். ஏற்கனவே 2.5 வருடம், அதாவது 7ஆம் இடத்தில் சனி பகவான் 2.5 வருடம் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இனி 8ஆம் இடத்துக்கு சனி பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார், அதாவது அஷ்டமிக்க இருக்கிறார். 8ஆம் இடத்துக்கு சனி பகவான் அஷ்டமிக்கும் பொழுது ஓரளவுக்கு வருமானங்கள் வரும். ஆனால் திடீர் திடீரென்று சில கண்டங்கள் ஏற்படும். ஆக எந்த கோச்சாரமாக இருந்தாலும் சரி, எந்த தசாபுத்தியாக இருந்தாலும் சரி, யாரும் எதற்கும் பயப்பட தேவையில்லை. இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து அனைவரும் வாழ்க்கை வாழ்வதற்கே என புரிந்து கொண்டு மற்றவர்கள் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய, அன்புக்கும் பாசத்துக்கும் அடிமையாகக்கூடிய சிம்ம ராசி லக்னத்தில் பிறந்த பெண்கள் அனைவருக்கும் மீண்டும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.